எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
Tamilisai Soundararajan 2 மாநிலத்துக்கு கவர்னர். ஒரு தகவலை சொல்றேன், 2 மாநிலத்துக்கு கவர்னராகி அந்த அம்மா அழகு பார்த்து வச்சிருக்காங்க. இவங்களுக்கு சென்னையில விருகம்பாக்கம் தொகுதியில இருக்காங்க. கன்னியாகுமரியில அகஸ்தீஸ்வரம் பஞ்சாயத்து இவங்களுடைய பூர்வீகம். அங்க ஒரு டவுன் பஞ்சாயத்து, அகஸ்தீஸ்வரம்ங்கிறது ஒரு டவுன் பஞ்சாயத்து, 15 உறுப்பினர்களை கொண்ட ஒரு டவுன் பஞ்சாயத்து. சென்னையில விருகம்பாக்கம் அது வந்து சாலி கிராமத்துல வரக்கூடிய வார்டு. இந்த ரெண்டுல ஒரு வார்டு கூட வெற்றி வர்றதுக்கு துப்பு இல்லைங்க இவங்களால. கவர்னரால நீங்க நேரடியாக வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது, உலகத்துக்கே தெரியும். ஆனா அங்க இருக்கக்கூடிய பாஜக இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட நீங்க பேசலாம்ல, ஏங்க வார்டு, வீடு இருக்கக்கூடிய வார்டு, இதை நீங்க வெற்றி பெற வைங்க, அதுக்கு நான் என்ன வழிகாட்டணும், அதை வழிகாட்டலாம்ல அவங்கள. 2 மாநிலத்துக்கு கவர்னர், சென்னையிலே வீடு இருக்கு, அங்க ஊரு அது அகஸ்தீஸ்வரம். அப்ப அகஸ்தீஸ்வரம் ஒரு பஞ்சாயத்து தானே, 15 வார்டு தானே இருக்கு, பாஜக நல்லா வளர்ந்த பகுதி தானே. அதுல அந்த பஞ்சாயத்தை வெற்றி பெற வைக்கிறது துப்பு கட்ட ஆளு இவங்க. 2 மாநிலத்துக்கு கவர்னர். இப்ப வந்து கன்னியாகுமரியில நிக்கணும், தூத்துக்குடியில நிக்கணும், தென் சென்னையில நிக்கணும். இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு இது வேற எதுவுமே இருக்காதுன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப அழிச்சாட்டேங்க இவங்க. இந்த பக்கமா அண்ணாமலைக்கு எதிராக கொம்பு சீவிட்டு தெரியுது. இதுங்க கவர்னர் வேற இருந்துட்டு இது இதுக்கு பங்குக்கு இது இந்த அம்மா பண்ணிட்டு இருக்கு, அந்த அம்மா அதுக்கு பங்குக்கு அங்க பண்ணிட்டு இருக்கு. என்னங்க இது? ஒழுங்கா திருந்துங்க, இல்லைன்னா அதை ஒளிஞ்சு போயிருங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். பாஜகவுக்கு மேலையும் திரு நரேந்திர மோடி அவர்கள் மேலையும் மிகப்பெரிய அளவுல தமிழகத்துல திமுக கட்டமைச்சது. பொய் செய்திகளா பரப்புனாங்க, பரப்பி அவரை வந்து வில்லனா சித்தரிச்சாங்க. யார் மாநில தலைவராக தமிழகத்துல பாஜகவில் இருந்தாங்க? தமிழிசை சவுந்தரராஜன். அவங்க கட்டமைச்ச அந்த பிம்பத்தை உடைச்சிருக்கணுமா வேண்டாமா? அதுக்கு பதில் கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க கொண்டு போய் இப்படி பண்ணும்போது இதெல்லாம் வந்து பொய் அப்படிங்கிறது மக்கள் மன்றத்தில் எடுத்துட்டு போயிருக்கணுமா வேண்டாமா? அதுக்கு ஏதாவது இந்த அம்மா பண்ணிச்சுதா? மோடியினுடைய திட்டங்கள்ல ஏதாவது 2 திட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்களா? எதுவுமே கிடையாது. தொண்டரை காட்டி கொடுக்கக்கூடிய வேலையெல்லாம் நல்லா செய்வாங்க, அதை மட்டும் செய்வாங்க. எதிரணிக்கு காட்டி கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு ரிப்பீட் பண்றேன், திருப்பி இருக்க நான் சொல்றேன். தினத்தந்தியில பண மதிப்பிழப்பு சம்பந்தமான செய்திகளை போடும்போது முதல் நல்லா பாராட்டி தான் எழுதினாங்க. அதுக்கு பிறகு எழுதினால அங்கே ஒரு பத்திரிகை நிருபர், அங்கே ஒரு பொறுப்பான ஒரு இடத்துல இருந்த ஒரு நிருபர், இருக்கக்கூடிய ஒரு நிருபர் வந்து தொடர்ந்து மோடிக்கு எதிரான விஷத்தை கக்கிக்கிட்டே வந்தார். இன்னைக்கு வரைக்கும் நடக்குது, கக்கிட்டு வந்தார். அதில் பண மதிப்பிழப்பு சம்பந்தமாக பல தலையங்கங்களா 2 நாளைக்கு ஒருக்க அந்த பண மதிப்பிழப்பை மட்டுமே வச்சு தலையங்கம் எழுதிட்டு இருந்தார். இதை வந்து நான் பார்த்துட்டு செய்தி, அதே மாதிரி அங்கே உள்ள உண்மையிலேயே வந்து ஒரு ஏடிஎம் சென்டரில் வந்து மையத்தில் வந்து கியூ கம்மியாக இருக்குது, கூட்டம் இல்லை அப்படின்னா வேற எங்கேயோ நின்ன கூட்டத்தை எடுத்து கட் பண்ணி போட்டோஷாப்பில் ஒட்டி போட வச்சார்.
இது வந்து எனக்கு ஆத்தென்டிக்கான தகவல் எனக்கு தெரிஞ்சுது. இது மாதிரி இது சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இருந்துச்சு. அப்போ நான் அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்ததுனால எனக்கு ஒரு விஷயம் தெரியும். முதலாளி இளையாட்ட வந்து இதை எடுத்து சொன்னால் அவங்க சத்தம் போடுவாங்க, அவங்க நாலேஜ் தெரியாமல் தான் இதெல்லாம் நடக்குதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு இந்த அம்மா மாநில தலைவி எங்கள் பாஜகவில் கமலாலயத்தில் போய் நான் போனது வேற வேலையாக போனேன். அந்த இடத்துல இவங்க இருந்தனால இவங்களை பார்த்து நான் அந்த விஷயத்தை சொன்னேன். நான் முதல்ல இருந்து இந்த மாதிரி போட்டுட்டு இருக்காங்க, பிரதமரை பற்றி இவ்வளோ தூரம் கண்ணா பின்னாடி இழிவுபடுத்தி எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. உண்மையை எழுதுனா பரவாயில்ல, பொய்யெல்லாம் இட்டுக்கட்டி எழுதுறாங்க, ஃபோட்டோ கூட ஃபோட்டோஷாப் பண்ணி பண்ணுறாங்க கூட்டம் காணிக்கிறதுக்காக வேண்டி இந்த அளவுக்கு வன்மத்தை விதைக்கிறாங்க. நீங்கள் இளையாட்ட ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவங்க சத்தம் போடுவாங்க. அது பிறகு இதை ஒழுங்கா உண்மை செய்தியே செய்தியாக போடுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் கொஞ்சம் பேசுங்க மேடம்னு தான் நான் சொன்னேன். இதை பண்ணுனது எந்த நாதாரிங்கிறத நான் அந்த அம்மாட்ட அந்த பேரை சொன்ன உடனே அப்படியே உடனே ரியாக்ஷன் அப்படியே மாறிச்சுது. அப்படியே அப்படியே சரி சரி நான் பார்த்துறேன் நான் பார்த்துறேன் நீ போ போ அப்படின்னு சொல்லி என்னை தள்ளி விட்டாங்க. அப்படியே அன்னைக்கு தான் நான் அவங்க மாநில தலைவி ஆன பிறகு ஒரே ஒரு நாள் சந்திச்சதே அன்னைக்கு தான் சந்திச்சேன். அதுதான் முதல் நாள், அதுதான் கடைசி நாள். ஆனால் அதுக்கு முன்னாடி 2014 மோடியின் வெற்றியின் கீதம்னு ஒரு ஆடியோ சீடி 9 பாடல்கள் வெளியிட்டோம். ஆடியோ இது திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து பாஜகவிலேருந்து வெளியிட்டாங்க. அதுக்கு எல்லா ஏற்பாடும் நான் தான் பண்ணேன். நான் தான் போனேன். வீட்டில் போய் விருகம்பாக்கத்தில் உள்ள வீட்டில் போய் இவங்க ஏதோ கண்ணதாசனுக்கு பேத்தி மாதிரி இருந்துட்டு ஒரு இது பண்ண பந்தா வெட்டி பந்தா பண்ணிட்டு இருந்துச்சு. இப்படியெல்லாம் பண்ணுனேன்னா அதுக்கு பிறகு நான் இவங்களை பார்த்ததும் கிடையாது, சந்திச்சதும் கிடையாது. இந்த அளவுக்கு இதில் எழுதுறாரே, ஒரு தனிப்பட்ட ஒரு நிருபர் இவ்வளவு தூரம் விஷத்தை கக்குறாரே, வன்மத்தை விதைக்கிறாரே, அது மோடிக்கு எதிராக பண்றாரேங்கிற ஒரு ஆதங்கத்தில் நான் சொன்னேன். ஒரு தேசியவாதியா எனக்கு அதை ஏற்றுக்க முடியல. இதை இந்த அம்மாட்ட சொல்லி நான் அவங்ககிட்ட ஐயாட்ட பேசுங்கன்னு சொன்னா எந்த நிருபரை நான் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கனோ அந்த நிருபருக்கு போன் பண்ணி சொல்லி இந்த பையன்தான் இதை சொன்னான்னு சொல்லி என் மேல நீ சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லி அந்த ஆள் சைபர் கிரைம்ல என் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தார். நான் வந்து அதை அன்னைக்கு உள்ளதில் கடைசியில் பார்த்தேன், எல்லா சூழ்நிலையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்ன நானே பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் நானே வந்து அதுக்கு என்ன பண்ணுமோ நான் பண்ணி அந்த கேஸ் அது முடிஞ்சுது. அன்னைக்கு மட்டும் நான் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒரு எஃப்ஐஆர் போடுங்க சார்னு சொல்லியிருந்தோம்னா கதை தண்டவாளத்தில் ஏறி இருக்கும், அன்னைக்கு வேற மாதிரி ஆயிருக்கும். நான் அதுக்கெல்லாம் போகலை, அதை நான் அதை முடிச்சுட்டேன். இவ்வளோதான். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, தொண்டர்கள் இல்லைன்னா பாஜகவோட அனுதாபிகள் ஏதாவது நான் கட்சிக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சா இவ்வளோதான் மரியாதை. தமிழிசை சவுந்தரராஜன் பீரியடில் நடந்தது. நான் மட்டும் இல்லை, யாராவது 2 பேரை இந்த அம்மாவனால நல்லது நடந்ததுன்னு சொல்ல சொல்லுங்க. 2 வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க கன்னியாகுமரியில், இல்லை அவங்க ஊருடைய ஊர் இருக்குல்ல அகஸ்தீஸ்வரத்தில் 4 பேருக்கு ஏதோ ஒன்று செய்தாங்க, ஏதாவது சொல்ல சொல்லுங்க. 2 மாநிலத்துக்கு கவர்னராக இருந்தவங்க தானே, அவங்க வீடு இருக்கக்கூடிய விருகம்பாக்கம் தொகுதியில் கூட அந்த வார்டை வெற்றி பெற வைக்க துப்பு கட்டவங்க தானே. இவ்வளோதான் இவங்களுடைய இது. இப்படியெல்லாம் பண்ணிட்டு கட்சியினால இவங்களை வளர்த்துக்கிட்டாங்க, வளப்படுத்திக்கிட்டாங்க. அது மட்டும் உண்மை. பாஜகவுனால இவங்களை வளப்படுத்திக்கிட்டாங்க. இவங்களால கான்ட்ரிபியூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நில். அந்த பதவியை வச்சு இவங்க பயனடைஞ்சுக்கிட்டாங்க. தூத்துக்குடியில் நின்று வசூல் பண்ணது அதிகம், அது தெரியுமா? அப்பவே 2019 அதிமுக கூட இருந்த கூட்டணி வச்சு நாங்கெல்லாம் மாநில தலைவியா இருக்கும்போது நாங்கள் வியூகம் அமைச்சோம். என்னத்தை கிழிச்சிங்க? 2019 ஏன் ஒரு எம்எல்ஏ கூட ஒரு எம்பி கூட வரல? நீங்க தானே தலைவியா இருந்தீங்க, வந்திருக்கணும்ல. அதுல ஏன் வரல? நீங்க கொண்டு வரல, ஏன் கொண்டு இல்லை? ஓட்டு சதவீதம் கூடி இருக்கணும்ல, ஏன் கூடல?
கீழெல்லாம் கிடந்துச்சு. அப்போ இது எல்லாமே தாண்டி ஒரு இன்னும் எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப கோபம் ஆதங்கப்பட்டு, இல்லைன்னா வெளியே பேச வேண்டாம்னு வச்சுருந்தேன். ஏன்னா இவங்க அஜெண்டாவே அது கிடையாது. இவங்களுக்கு தினத்தந்தியில் ஒரு 3 காலத்தில் ஒரு செய்தி போட்டால் போதும். தினத்தந்தியில் அதுக்கு அந்த பக்கத்துலேயும் முத பக்கத்துல இருந்து 8 காலத்துல இருந்து என்ன வேணாலும் மோடியை இழிவுபடுத்தி எழுதினாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன் நான் தினத்தந்தி சொல்றேன்னா, அங்கே நான் வேலை பார்த்தேன், இந்த அம்மா சொன்னால் அங்கே மதிப்பாங்க. இவங்க பேச முடியும். முதலாளிகிட்ட இளையாட்ட சொல்லி இந்த மாதிரி இருக்குங்க இருக்குன்னு சொன்னால் அவர் ஒன்று அதை சரி பண்ண போகிறார். அந்த இடத்துல இருந்ததுனால தான் நான் அதை சுட்டி காணிச்சேன். இதை தினமலரில் ஏன் பண்ணலை, அதில் ஏன் பண்ணலைன்னு நான் கேட்க முடியாது. ஏன்னா இங்கே எனக்கு தெரியும், இவங்களுக்கும் அதில் தொடர்பு இருக்குது. இவங்க சொன்னால் அங்கே கேட்பாங்க. ஏன்னா உண்மையை போட சொல்ல போகிறவங்கள தானே, பொய் செய்ய இதை எதுக்கு எழுதணும்னு நம்ம சொல்ல போகிறோம். சொன்னாங்கன்னா அதை கொஞ்சம் சரி பண்ணுவாங்க. அதை அந்த தன்மை உண்டு. ஏன்னா அந்த முதலாளி கூட நானே நேரில் உட்காந்து அந்த வேலை பார்த்ததில் அங்கேயும் நான் அவங்களுக்கு நான் மரியாதைக்குரிய இடத்துல தான் இருந்தேன். அதனால் எனக்கு நல்லா தெரியும். அதனால நான் சொன்னேன், நம்ம அங்கே வேலையை விட்டு வந்துட்டோம், இனிமே நம்ம அவங்ககிட்ட நேரில் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால இந்த நானே போயிருக்கணுங்க, தினத்தந்தியில் போய் பேசி ஐயாட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி நானே சொல்லியிருந்தாலும் இந்த வேலை முடிஞ்சிருக்கும். சரி, நம்ம வேலையை விட்டு வந்துட்டோமேன்னு சொல்லி இவங்ககிட்ட சொன்னேன். இதான் நடந்தது. சரி இருக்கட்டும். இவங்க வந்து இவங்களை பற்றி மீடியாக்கள் எல்லாத்துக்கும் இருக்கட்டாங்க. மோடியை 24 மணி நேரம் திட்டிட்டு நடந்தாலும் நக்கீரன் கோபால் அவன் ஒரு மனுஷனே கிடையாது. முதல் அந்த ஆளை வச்சு தான் அந்த அம்மா எழுதின புக்கு, அதாவது ஆளுநராக 3 ஆண்டுகள், இந்த புக்கை வெளியிட்டது யாரு? நக்கீரன் கோபால்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.